Inside உள்ளே, அவுட்சைட் வெளியே, அப்ஸ்டேர்ஸ் மேலே, டவுன்ஸ்டேர்ஸ் கீழே, Home வீடு, அப்ராட் வெளிநாடு, டவுன் டவுன் நகரம், Here இங்கே, தேர் அங்கே, சம்வேர் எங்கேயும், நோவேர் எங்கும் இல்லை, எனிவேர் எங்கேயும். Discuss விவாதி, கலந்து பேசு. Enter உள்ளே நுழை, உள்ளே செல். Reach சென்றடை, வந்து சேர். ஆன்சர் பதிலளி, விடையளி. ஆர்டர் ஆணையிடு, உத்தரவிடு. ரிக்வெஸ்ட் வேண்டுகோள் விடு, வேண்டுகோள் கோரு. லேக் இல்லாமல் இரு, குறைவுபடு. காம்ப்ரைஸ் கொண்டிரு, உள்ளடக்கி இரு. எம்பசைஸ் வலியுறுத்து, முக்கியத்துவம் கொடு. மேரி திருமணம் செய்து கொள். அட்டாக். நான் ஏற்கனவே தமிழில் சொன்ன மாதிரி தான் இந்த வினைச்சொற்களை பயன்படுத்தும் போது அவற்றிற்கு பிறகு பொதுவாக about, into, to, for, on, with போன்ற முன்னிடை சொற்களை சேர்க்க தேவையில்லை. முன்னிடை சொற்கள் அப்படின்னா ப்ரிப்போசிஷன். ஸோ இந்த வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிங்கன்னா கிராமர் மிஸ்டேக். ஸோ இந்த வினைச்சொற்களுக்கு அப்புறம் நீங்கள் எந்த வித ப்ரிப்போசிஷனோ எதுவும் போட்டு யூஸ் பண்ணாதீங்க. நீங்களாக வந்து சென்டென்ஸ் க்ரியேட் பண்ணி அதை உங்கள்கிட்ட இருக்கிற கிராமர் டூலில் வந்து செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நான் வந்து இந்த வினைச்சொற்களை வந்து இந்த வெர்பெல்லாம் யூஸ் பண்ணி உங்களுக்கு டூ போடணும் போடக்கூடாதுலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ போட்டேன்னா இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம்லாம் போகும். ஸோ உங்கள் டைமை வந்து நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. நீங்களாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ப்ராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து நம்ம இங்கிலீஷில் பேசவும் முடியும். பேசுறது மட்டும் இல்லாமல் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு புரியணும், நீங்களும் சரியாக பேசணும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோ மட்டும் பார்க்காத விட அப்படி ஸ்டாப் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். இல்லை இந்த மாதிரி வீடியோவில் எக்ஸாமோட நீங்கள் சொல்லிக் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் சொல்லுங்கள். நான் வரும் வீடியோவில் வந்து எக்ஸாம்பிளோட நான் வீடியோ போட வீடியோ போட ட்ரை பண்ணுறேன்.
லைக் போட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய்.